ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா முப்பது மாணவர்களுக்கு ஐந்து கோடி மதிப்பிலான உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியின் முப்பதாவது வருடம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தொடக்க விழா, இருபத்தி ஏழாம் ஆண்டு மேலாண்மை துறை தொடக்க விழா, ஸ்ரீ சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் மேலாண்மை துறையின் பதினேழாவது ஆண்டு தொடக்க விழாக்கள் மேற்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சுமார் இருபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் சுமார் ஐயாயிரத்தி எட்நூறு பேர் கலந்து கொண்டனர். சாய்ராம் கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி சாய்பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் நடைபெற்ற இவ்விழாக்களை சாய்ராம் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கலைசெல்வி லியோமுத்து, அறங்காவலர் ரேவதி சாய்பிரகாஷ் ஆகியோர் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக டெக்டான் இன்ஜினியரிங் மற்றும் கட்டுமான நிறுவன தலைவர் எஸ் லட்சுமணன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சாய்ராம் கல்வி நிறுவனம் சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முப்பது மாணவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் சுமார் ஐந்து கோடி மதிப்பிலான உதவித்தொகையை லியோமுத்து அறக்கட்டளை சார்பில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாய்ராம் கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி சாய்பிரகாஷ் லியோமுத்து பேசுகையில், இன்றைய காலகட்டத்தில் போட்டி நிறைந்த உலகமாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் காலையில் என்ன செய்யலாம், மாலையில் என்ன செய்தோம் என எண்ணி பார்க்க வேண்டும். கல்வியில் எந்த பிரிவை எடுத்தாலும் விரும்பி எடுக்க வேண்டும். மாணவர்கள் படித்து முடித்தவுடன் இரண்டு வருடம் கம்பெனியில் வேலை பார்க்க வேண்டும். அதன் அனுபவங்களை தெரிந்து கொண்டு பின்னர் தனியாக ஸ்டார்ட் அப் கம்பெனி வைத்தால் அதே முன்னேறுவதற்கு உறுதுணையாக அமையும். இக்கல்லூரியை தேர்ந்தெடுத்ததன் மூலம் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் இனிமையாகவும் ஒளிமயமாகவும் திகழும். இதில் எள்ளளவும் ஐயப்பட தேவையில்லை. நாங்கள் எங்களது மாணவர்களை ஒரு பொறுப்புள்ள சமுதாய சிந்தனை சார்ந்த இளைஞர்களாக உருவாக்குகின்றோம். உங்கள் குழந்தைகளையும் நாங்கள் ஒரு சிறந்த சமூகம் சார்ந்த பொறியியல் வல்லுநரை உருவாக்குவதன் மூலம் நாட்டை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்வோம். மாணவ மாணவியர்கள் சாய்ராம் கல்லூரியில் அமைய பெற்றுள்ள பல்வேறு வசதிகளை திறம்பட பயன்படுத்தி கொண்டு கல்லூரிக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்திடும் வகையில் செயல்பட வேண்டுமென பேசினார்.
Today there is a lot of factor for these.
இதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் Lakshmanan கூறியதாவது.
ரிமைனிங் சிக்ஸ்டி பர்சன்ட்டுமே நம்மளோட ஸ்கில்.